செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள நன்மங்கலம் ஏரியை சுத்தம் செய்து குப்பைகளை அகற்றி பாதுகாக்க வேண்டும் என்று நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு சார்பில் இன்று செம்பாக்கம் சியோன் பள்ளி வளாகத்தில் இருந்து காலை 7 மணிக்கு தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், நலச்சங்கங்கள், நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக நன்மங்கலம் ஏரி மற்றும் அதனை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதி வழியாக ஏரிகளை பாதுகாப்போம், ஏரிகளில் குப்பைகள் கொட்டுவதை தடுத்து நிறுத்துவோம் போன்ற வாசகம் அடங்கிய அட்டைகள் ஏந்தி கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் மூத்த சமூக ஆர்வலர் சந்தானம் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு ஏரிகளை எப்படி பாதுகாப்பது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் விழிப்புணர்வு ஊர்வலத்தில் தன்னார்வலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இந்த அருகாமையில் இருக்கிற பகுதியில இருந்து என்ஜிஓஸ்ல இருந்து நிறைய பேர் வாலண்டியர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ நீங்க பாக்குறதா நன்மங்கலம் ஏரி. இந்த ஏரி கழிவு நீர் மாசுனால ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இதை காப்பாத்துறதுக்கு தான் இந்த முயற்சி. உங்க அனைவரையும் வந்து திரும்ப திரும்ப ரொம்ப மகிழ்ச்சியா வரவேற்கிறோம், thank பண்றோம். இப்போ இந்த கழிவு நீரை அகற்றிட்டு இந்த ஏரியை டீசில்ட் பண்ணணும், டீபன் பண்ணணும். இது பண்ணா இந்த ஏரியில நிறைய மழை நீரை நம்ம வந்து சேமிக்க முடியும். இதற்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த வாக்கத்தான். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நீங்க எல்லாரும் பங்கேற்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. கண்டிப்பாக இது கவர்மெண்ட் நாலேஜ் போயிட்டு இது வந்து பெரிய சக்சஸா மாறும். அது ரொம்ப thank பண்ணிக்கிறோம். ஸோ இங்க பாருங்க, கழிவு நீர் விட்டீங்கன்னா இந்த ஏரி இந்த மாதிரி மாசடைஞ்சு ஆகாய தாமரை வந்துடும். ஆகாய தாமரை வந்ததுன்னா இந்த தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் மொத்தமே குறைஞ்சிரும். ஆக்சிஜன் குறைஞ்சிச்சுன்னா அந்த தண்ணி எந்த உயிரினம் வாழ முடியாது. அதனாலதான் சொல்றோம், கழிவு நீர் மாசு ஏரிக்கு மிக ஆபத்தானது. இந்த கழிவு நீர் மாசை உடனடியாக தடுக்கணும். அதுக்கான முயற்சி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இப்ப நம்ம பண்ற வாக்கத்தான். ரொம்ப தேங்க்ஃபுல். நீங்க எல்லாரும் இந்த வாக்கத்தான்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு பர்சனுடைய கரமும் இன்னைக்கு ஏரியை காப்பாற்ற முன் வந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏரி காப்போம், ஏரி காப்போம், நன்மங்கலம் ஏரி காப்போம், ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
நன்மங்கலம் ஏரி காப்போம்,
ஏரி காப்போம்,
ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
நன்மங்கலம் ஏரி காப்போம். சேகரிப்போம், சேகரிப்போம், மழை நீரை சேகரிப்போம்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம், ஏரி காப்போம், ஏரி காப்போம். நன்மங்கலம் ஏரி காப்போம்,
நன்மங்கலம் ஏரி காப்போம்,
ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
ஏரி காப்போம், ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம்,
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
சேகரிப்போம், சேகரிப்போம்,
சேகரிப்போம், சேகரிப்போம்.
மழை நீரை சேகரிப்போம். கொட்டாதே, கொட்டாதே,
கொட்டாதே, கொட்டாதே.
ஏரியில் குப்பையை கொட்டாதே,
ஏரியில் குப்பையை கொட்டாதே.
ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
ஏரி காப்போம், ஏரி.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வி. சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டையில் வசிக்கிறேன். இன்றைக்கு என்ன நிகழ்ச்சி நடந்தது என்றால், நன்மங்கலம் ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்ற கோஷத்தை முழங்கி பல்வேறு தன்னார்வல அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வாக்காத்தான் நடத்தி இன்று இங்கே பேசிக்கொண்டிருக்கிற ஜியான் ஸ்கூலில் முடிவடைந்தது. இதில் சிந்திக்க வேண்டிய சமாச்சாரம் என்னன்னா, தென்சென்னை பகுதியில் ஏராளமான ஏரிகள் இருக்குது. அதில் ஒன்று நன்மங்கலம் ஏரி. நன்மங்கலம் ஏரிக்கு முன்னால் அஸ்தினாபுரம் ஏரி, அது முற்றுமாக மறைந்து விட்டது. அதற்கு முன்னால் செம்பாக்க ஏரி. செம்பாக்க ஏரி நிரம்பினால் அது வழிந்து அஸ்தினாபுரம் வழியாக நன்மங்கலம் வந்து சேரும். நன்மங்கலத்திலேருந்து வழியிறது கீழ்கட்டளைக்கு போய் சேரும். இதுதான் நிலைமை. ஆனால் இன்னைக்கு நன்மங்கலம் ஏரி குப்பைகளால் நிறைந்து கழிவு நீர் நிரம்பி பயனற்ற நிலையிலே கிடக்கிறது. இது வந்து ஏற்றுக்கொள்ளுடைய அவசியம் இது கிடையாது. இன்றைக்கு நிலைமை என்னென்னா, அரசனுடைய கவனம் அது மேலே படலை. பெரிய ஏரி, பிடபிள்யூடி தான் அதை மெயின்டைன் பண்ணணும். குடிநீர் வாரியம், WRD, நீர்நிலை வாரியம், அவங்க தான் இதை சரி பண்ணணும். அவங்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் இன்னைக்கு வாக்காத்தான் இந்த இடத்துல நடத்திருந்து. இந்த வாக்காத்தானில் ஏராளமான இளைஞர்கள், பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் பங்கேற்று இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம், அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. இன்றைக்கு ஏரிகளுடைய நிலைமை தென்சென்னை பகுதியில் ஏறக்குறைய 15 ஏரிகள் இருக்குது. ஒரு ஏரியாவது நல்லா இல்லை, எக்ஸப்ட் சித்தலப்பாக்கம் ரைசிங் அவங்களுடைய முயற்சியினால் புனரமைக்கப்பட்ட அந்த சித்தலப்பாக்கம் ஏரி தான் இன்னைக்கு சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய ஒரு சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. எல்லாரும் அதை வந்து நம்ம சைடில் தென்சென்னை பகுதியில் ஒரு மெரினா மாதிரி காட்சியளிக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு ஏரியும் அதை புனரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் அந்த முன்னிறுத்தி இந்த வாக்காத்தான் நடந்திருக்கு. நெமிலிச்சேரி ஏரி இருந்தது.
நெமிலிச்சேரி ஏரியை புனரமைச்சோம், 25 லட்சம் ரூபா செலவு பண்ணி. ஏரி இருக்குது, ஆனால் அதில் கழிவு நீர் தான் இருக்குது. பெரும்பாலான ஏரிகள் குப்பை கூளங்களாலும் கழிவுநீர் கலப்பதாலும் நாசமடைந்து ஆகாயத்தாமரை மிதந்து காட்சியளிக்கின்றது. இது எங்களால் சகிச்சிக்க முடியல. அரசு வந்து காவேரி கொண்டா, கங்கரி கொண்டா, கிருஷ்ணாவை கொண்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் கிருஷ்ணாவை விட கோதாவரியை விட பெரிய நீர்நிலைகள் எல்லாம் காணப்படுகிறது. இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அவசியத்தை வலியுறுத்தி தான் இந்த வாக்காத்தம் நடைபெறுகிறது. இது தொடரும், எங்கள் முயற்சி தொடரும். சித்தலப்பாக்கம் ரைசிங் முயற்சியினால் சித்தலப்பாக்கம் ஏரி எவ்வாறு புனரமைக்கப்பட்டதோ அது மாதிரி ஒவ்வொரு ஏரியும் புனரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முழங்கிதான் இந்த வாக்காத்தம் நடத்தியிருக்கிறோம்.
என் பேர் சிவபிரகாசம். நான் secretary Federation of Welfare Associations of Nanmangalam, Nanmangalam நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதோட செயலாளர் நான். இவங்களோடு சேர்ந்து பணியாற்றியிருக்கிறேன். இந்த வாக்கத்தான் ரொம்ப சிறந்த முறையில் அமையணும் அப்படிங்கிறதுக்காக சிட்லப்பாக்கம் ரைசிங் அவங்களோட சேர்ந்து பணியாற்றி இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். திருப்தியாக இருக்குது. அவங்க கோரிக்கை இதுதான், அந்த ஏரியா ஆழப்படுத்தி கழிவு நீர் அதில் போய் கலக்காமல் குப்பையை மக்களும் கொட்டக்கூடாது, அரசாங்கமும் குப்பையை கொட்டி ஆள்றேன் அப்படின்னு சொல்லி கொட்டக்கூடாது. அந்த ரெண்டு பகுதியையும் தண்ணி, நல்ல தண்ணி வந்து கலக்குது. ஏரி இதிலேருந்து மலையிலேருந்து மழை நீர் வந்து அழகாக நல்லா தண்ணீர் அங்கே உள்ளே வருது. ஆனால் அதை கழிவு நீர் அங்கே ஆக்கிரமிச்சிருக்கிற அந்த பகுதியிலேருந்து வர்ற கழிவு நீரும் சேர்ந்து அது பயங்கரமான அசுத்தமாக ஆகிட்டு இருக்கு. உயிரினங்கள் அங்கே மீன் போன்ற தண்ணியில் வாழ்கிற உயிரினமே குடிக்கிறதுக்கு லாயக்கு இல்லாத, வாழறதுக்கு லாயக்கு இல்லாமல் இருக்கிற தண்ணி அப்படின்னு டெஸ்ட்டில் தெரிய வந்திருக்கு. ஆனால் இதை வந்து பொதுமக்கள் இந்த ஏரியை சுற்றி இருக்கிற ஆழ் கிணறுகள்லேருந்து ஆயிரக்கணக்கான லாரி டெய்லி சப்ளை பண்ணுது. அந்த அசுத்தமான தண்ணியை தான் மக்கள் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். அதுக்கு அரசு உடனே அட்டென்ஷன் கொடுத்து இதை சுற்றி, இது பொது விஷயம். இது இந்த தண்ணி மாசுபடுத்தப்பட்டு அதை குடித்தாங்கன்னா என்ன வரும் அப்படிங்கிறத அரசுக்கு தெரியாது. இல்லை, ஃபண்ட் அலாட் பண்ணணும், ஏரி அழகுபடுத்தணும். இது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவிலையும் இருக்குது, அதை வந்து செயல்படுத்தணும், அவ்வளோதான். இன்னும் வர்றவங்களுக்கு எழுதிக்கிட்டே இருக்கும். இப்போ புதுசாக வந்த கட்சிக்கும் எழுதியிருக்கோம், இதை வந்து உங்களோட மேனிஃபெஸ்டோவில் எழுதுங்க. இது நன்மங்கலம் ஏரி மட்டும் இல்லை, இது ஒரு செயின் ஆஃப் லேக்ஸோட ஒரு பகுதி தான் நன்மங்கலம். எல்லா ஏரியும் தொடர்ந்து வந்து இதுக்கு பிறகு இன்னும் 2 ஏரி இருக்குது. அந்த நன்மங்கலம் ஏரியை ஆழப்படுத்துறதை வந்து அழகுபடுத்துறதை வந்து உங்களோட அஜெண்டாவில் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இன்க்ளூட் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ரீசெண்டாக ஆரம்பிச்சிருக்க டிவிகே கூட எழுதியிருக்கோம். அதனால் எங்களோட எல்லா முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு வரதுக்கு இதை விட சிறந்த போராட்டம், அதுவும் ஃபஸ்ட்டு முன்னெடுப்பு இது. இதுதான் ஃபஸ்ட்டு எங்களோட எஃபர்ட், மேஜர் எஃபர்ட். அந்த செப்டம்பர் சார் வந்து அந்த கலங்கல் பகுதியில் ஒரு போராட்டத்தை தொடங்கி வச்சார். அதுக்கு நீங்கள் வந்திருந்தீங்க, நான் பார்த்தேன். அதுக்கு பிறகு இதுதான் நடக்குது. நீங்கள் எல்லாரும் மீடியாவோட ஒத்துழைப்பும் மக்களோட ஒத்துழைப்பும் இருந்துச்சுன்னா சிறப்பாக இது நிறைவேறும். நன்றி, வணக்கம்.
ஒரு விழிப்புணர்வு.